என்னைப் பற்றி நான் அறிவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
தர்ம வழியினில் நடக்க வேண்டும். அகிலத்தில் தர்மத்தை ஸ்தாபிப்பதற்கு பிரயத்தனம் செய்ய வேண்டும்.
ஆனால் தர்மத்தை நான் எவ்வாறு அறிவேன்?
தர்மத்தை நீ அறிவதற்கு முன் தர்மத்தின் அஸ்திவாரத்தை அறிய வேண்டும். தர்மம் 5 அஸ்திவாரங்கள் உடையது. ஞானம், அன்பு, நியாயம், சமர்ப்பணம் மற்றும் துணிவு. நீ ஜன்மித்ததன் காரணம் யாதென சற்று முன்னர் நீ வினவினாய். உனது ஜனனமானது இந்த 5 அஸ்திவாரங்களையும் நீ பெறுவதற்கே உருவானது.